நாம் தேர்வு செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட ஆரோக்கியமான குர்பானி, எந்தவித குறைகளும் இல்லாத நோய்களும் இல்லாத பிராணியாக இருக்கிற போது அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு குர்பானியாக இருக்கும். மன்னிமிக்கவர்களே, சில குறைபாடுகள் அது மார்க்கம் அனுமதிக்கிறது இல்லை. இந்த குறைபாடுகளோடு குர்பானி தந்தால் இந்த குர்பானி ஒப்புக்கொள்ளப்படாது. சில நேரங்களில் குறையுள்ள குர்பானியாக ஆகி போகலாம். முதலாவதாக குருடு, கண் பார்வை தெரியாத பிராணி குர்பானி கொடுக்கக்கூடாது. இன்னும் சில ஆடுகள் பெரும்பாலும் பார்வை தெரியல, கண் பார்வை பெரும்பாலும் தெரியல அப்படின்னு சொன்னா அதிகமான குருடுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற போது அது போன்ற பிராணிகள் கொடுக்கக்கூடாது. நடக்க சக்தி இல்லாத பிராணிகள் குர்பானி தரக்கூடாது. அறுக்கிற இடத்து வரைக்கும் கூட நடந்து வர முடியாது. அதனால அந்த அளவுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது, கால் உடைஞ்சிருக்குது. அப்ப நடக்க முடியாத பிராணிகள் குர்பானி தரக்கூடாது கண்ணியமிக்கவர்களே. அதுபோல இந்த உடம்பில் நோய், இந்த சொறி, இது போன்ற ஏதேனும் நோய்களால் பாதிக்கப்பட்ட அந்த பிராணிகள் குர்பானிக்கு தகுதி இல்லை. இதுபோல துண்டிக்கப்பட்ட பிராணிகள், காது, வால் போன்ற மூக்கு போன்ற பகுதிகள் அது 1/4 பங்கை விட குறைவாக, மிக குறைந்த அளவாக இருந்தால் போதும். ஆனால் அதிகமான பகுதி துண்டிக்கப்பட்ட பிராணியாக இருந்தால் அது குறையுள்ள பிராணி, அது குர்பானியும் குறையுள்ள குர்பானியாக ஆகி போகும் கண்டிப்பவர்களே. இது மட்டும் இல்லாம அந்த பிராணி மிக ஒரு நோஞ்சானாக எலும்பும் தோலுமாக காட்சி தருகிற சதை பிடிப்பில்லாத ஒரு பிராணி, இது போன்ற பிராணிகள் எல்லாம் குர்பானியிலே தவிர்க்கப்பட வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை, பெருமானார் 2 ஆடுகளை குர்பானி தந்த ஹதீஸிலே வருகிறது. நல்ல கொழுத்த ஒரு வெள்ளையும் கருப்பும் கலந்த செம்மறி ஆடு நபிகள் நாயகம் குர்பானி தந்ததாக ஹதீசுகளே வருகிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். பொதுவாக அந்த குர்பானி